வணக்கம் நண்பர்களே. நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் நம்ம யாருங்கிறத மட்டும் அடையாளப்படுத்த போகிறது கிடையாது. அதையும் தாண்டி நமக்கு நடக்கிற நல்ல விஷயமா இருக்கட்டும், இல்லைன்னா கெட்ட விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே காரணம் நம்மளுடைய எண்ணங்கள், நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் தான். அட, சில சமயங்கள்ல நம்மளோட விதியையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி வார்த்தைகளுக்கும் எண்ணங்களுக்கும் இருக்கு. நான் இன்னைக்கு இந்த வீடியோல உங்க விதியையே மாற்றி அமைக்கிற வார்த்தைகளை சொல்ல போறேன். உங்க வாழ்க்கைக்கு நீங்க முழு பொறுப்பெடுத்து இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப உருக்கம் உணர்தலோட நீங்க கேட்கிறதன் மூலமாகவும் வாய்விட்டு சொல்றதன் மூலமாகவும் உங்க ஆழ் மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அகன்று நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும். இந்த வார்த்தைகள் உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய வல்லமை கொண்டது. நம்பிக்கையோட சொல்லுங்க. இதை சொல்றதுக்கு முன்னாடி நீங்க ரிலாக்ஸ்டா உட்காந்துக்கோங்க, இல்லைன்னா படுத்துக்கோங்க. நல்லா ஆழமா உங்களுடைய சுவாசத்தை நல்லா உள்ளே இழுத்து நிதானமா வெளியே விடுங்க. நீங்க அப்படி செய்யும்போது உங்களுடைய உடல்ல மனதுல இருக்கக்கூடிய இறுக்கங்கள், அழுத்தங்கள் அப்படியே வெளியாகிறத உணருங்க. இப்ப நாம ஆரம்பிக்கலாமா? என் வாழ்க்கைக்கு நான் முழு பொறுப்பேற்கிறேன். என் அன்பிற்குரிய சுயமே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் கடந்த கால குற்ற உணர்வுகளையும் எதிர்கால பயத்தையும் படைத்தவனிடம் ஒப்படைத்து நம்பிக்கையுடன் என் வாழ்வை வினாடிக்கு வினாடி சிறப்பாக வாழ்கிறேன். என் அன்பிற்குரிய சுயமே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் மூட நம்பிக்கைகள் அனைத்தையும் களைந்து விட்டேன். என் அன்பிற்குரிய சுயமே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் செல்வ வளத்தின் மூலாதாரம் நானே. எனக்குள் அன்பும் சக்தியும் நிறைந்திருக்கின்றது.
என் அன்பிற்குரிய சுயமே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் என் உணர்வுகள் வலுவடைகின்றது. ஒவ்வொரு நாளும் என் எண்ணங்கள் வலுவடைகின்றது. என் அன்பிற்குரிய சுயமே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் எண்ணங்களில் எல்லைகள் இல்லை. என் வாழ்வில் என்னால் எதையும் உருவாக்க முடியும். என் அன்பிற்குரிய சுயமே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். எனது எண்ணங்கள் எனது வலிமை. என் எண்ணங்கள் மிகவும் சிறப்பானவை. என் அன்பிற்குரிய சுயமே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். எனக்குள் அன்பு, அமைதி, தன்னிறைவு, தன்னம்பிக்கை, சந்தோஷம், உற்சாகம் நிறைந்திருக்கின்றது. என் அன்பிற்குரிய சுயமே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் தேவைகளை உணர்ந்து தேவையானவற்றை என் வாழ்வில் வடிவமைத்துக் கொள்கிறேன். நான் உருவாக்கும் ஒவ்வொரு விஷயமும் என் வாழ்வில் மகிழ்ச்சியை தருகிறது. என் அன்பிற்குரிய சுயமே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் எண்ணங்களின் சக்தியை நான் உணர்கிறேன். இந்த சக்தியை நான் சிறந்த முறையில் பயன்படுத்துகிறேன்.
என் அன்பிற்குரிய சுயமே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் வாழ்வில் பல நல்ல விஷயங்கள் மிக சுலபமாக நிறைவேறுகின்றது. என் உள் உணர்வினை நம்பி நான் செயல்படுகிறேன். என் அன்பிற்குரிய சுயமே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் ஆழ்மனம் என்னை எப்பொழுதும் சரியான வழியில் அழைத்து செல்கிறது. என் அன்பிற்குரிய சுயமே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். வாழ்வில் மிக சிறந்தவற்றை அடைவதற்கு எனக்கு தகுதி இருக்கின்றது. என் அன்பிற்குரிய சுயமே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். வளமையான வாழ்வு இயற்கையாகவே எனக்கு சொந்தமானது. அதனை நான் மகிழ்ந்து அனுபவிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். வளமையான வாழ்வு இயற்கையாகவே எனக்கு சொந்தமானது. அதனை நான் மகிழ்ந்து அனுபவிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். என் அன்பிற்குரிய சுயமே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். வளம் நிறைந்த வாழ்வு என்னுடையதாகும். என்னையே நான் முழுமையான வளத்துடன் காண்கிறேன். வளம் நிறைந்த உலகில் நான் வாழ்கிறேன். என் அன்பிற்குரிய சுயமே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் விரும்பியது போன்ற வாழ்வு இப்பொழுது என்னுடையது. எனக்கு எதை செய்ய பிடிக்கும் என உணர்ந்து செய்கிறேன்.
என் அன்பிற்குரிய சுயமே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என்னை நான் நேசிக்கிறேன். தவறுகள் நேர்ந்தால் என்னையே நான் மன்னித்துக் கொள்கிறேன். என் அன்பிற்குரிய சுயமே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் துணிச்சல் நிறைந்தவர். நான் செய்யும் துணிச்சலான காரியங்களெல்லாம் என்னை வெற்றியை நோக்கி அழைத்து செல்கிறது. என் அன்பிற்குரிய சுயமே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். எனது தனிப்பட்ட திறமைகளை உணர்ந்து செயல்படுகிறேன். என் சந்தோஷத்தை வெளியே தேடாமல் எனக்குள்ளேயே உணர்கிறேன். என் அன்பிற்குரிய சுயமே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். எனது சிறப்பான வாழ்விற்கு நன்றி, நன்றி, நன்றி. என் வளம் நிறைந்த வாழ்க்கைக்கு நன்றி, நன்றி, நன்றி. இறைவனின் அளப்பரிய கருணைக்கு நன்றி, நன்றி, நன்றி. சுவாசத்தை ஆழமா உள்ளே இழுத்து நிதானமா வெளியில விடுங்க. கண்களை மூடி இருந்தீங்கன்னா கண்களை திறந்துக்கோங்க. இல்லைன்னா சகஜ நிலையை உணருங்க. இந்த வாக்கியங்களை நீங்க தினமும் இல்லைன்னா உங்களுக்கு தேவைப்படுற நேரத்துல திரும்ப திரும்ப கேளுங்க, சொல்லுங்க. மேலும் இந்த வாக்கியங்கள் உங்க வாழ்க்கையில கொண்டு வரக்கூடிய நேர்மறையான மாற்றங்களை அனுபவிங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா விதமான ஆசிர்வாதங்களையும் வழங்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாருக்கு தேவையா இருக்கோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி. நாளும் நலம் பெற வாழ்த்துக்கள்.